குரூப் ஃபோர் தேர்வுக்கு வீட்டிலிருந்து படிக்கும் மாணவர்களுக்கு சிறப்பு சலுகை. முப்பது தமிழ் தேர்வு தொகுப்பு, முப்பது ஜிகே ப்ளஸ் கணிதம் தேர்வு தொகுப்பு, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் தொண்ணூறு நாள் டேட்ஷீட் தொகுப்பு ஐம்பது சதவீத தள்ளுபடி விலையில் ருபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டுமே. மேலும் தகவல்களுக்கு eight four two eight seven three nine two one nine என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Welcome to Moon Academy. முடிந்தால் வென்று காட்டு என்ற தொகுப்பில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, டே ஷீட் அறுபத்தி ஏழுக்கான ஒரு ஐம்பது வினாக்கள் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குரல் என்று கூறியவர். அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குரல் என்று கூறியவர். ஆன்சர் ஔவையார். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆசார கோவை நூலின் ஆசிரியர். ஆசார கோவை நூலின் ஆசிரியர். Answer Peruvayil Mulliyar. Next question, எந்த கொள்கை டெல்லி சுல்தானியரின் மைய அதிகாரத்தை வலுவிழக்க வைத்தது? எந்த கொள்கை டெல்லி சுல்தானியரின் மைய அதிகாரத்தை வலுவிழக்க வைத்தது? ஆன்சர் ஜாகிர் நிலமானிய முறை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாடு நகர்ப்புற சுகாதார திட்டம் எந்த நாட்டு ஆதரவுடன் செயல்படுத்தப்படுகிறது? தமிழ்நாடு நகர்ப்புற சுகாதார திட்டம் எந்த நாட்டு ஆதரவுடன் செயல்படுத்தப்படுகிறது? Answer Japan. Next question, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் நடைபெற்ற முதல் பொது தேர்தலில் வெற்றி பெற்ற பெண் வேட்பாளர்களின் எண்ணிக்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் நடைபெற்ற முதல் பொது தேர்தலில் வெற்றி பெற்ற பெண் வேட்பாளர்களின் எண்ணிக்கை. ஆன்சர் இருபத்தி ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சமூக இயக்கத்தின் பொதுவான நோக்கம் என்பது. சமூக இயக்கத்தின் பொதுவான நோக்கம் என்பது. ஆன்சர் சமூக மாற்றம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் தேசிய அறிவியல் தினத்தின் கருப்பொருள். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் தேசிய அறிவியல் தினத்தின் கருப்பொருள். ஆன்சர் அறிவியலில் பெண்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பயன்படுத்துதல் மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாட்டை முன்மொழிந்தவர். பயன்படுத்துதல் மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாட்டை முன்மொழிந்தவர். Answer Lamarck. Next question, விஞ்ஞான அறிவை வளர்ப்பது எது? விஞ்ஞான அறிவை வளர்ப்பது எது? ஆன்சர் கவனித்தல். நெக்ஸ்ட் கொஸ்டின், புவியியல் கால அட்டவணையின் மிகப்பெரிய பிரிவு. புவியியல் கால அட்டவணையின் மிகப்பெரிய பிரிவு எது? ஆன்சர் யுகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட முதல் விமானம் தாங்கி கப்பல் எது? இந்தியாவின் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட முதல் விமானம் தாங்கி கப்பல் எது? Answer I N S Vikrant. Next question, எந்த அரசியலமைப்பு சாசன திருத்தம் டெல்லிக்கு சட்டசபையை பெற்றுத்தந்தது? எந்த அரசியலமைப்பு சாசன திருத்தம் டெல்லிக்கு சட்டசபையை பெற்றுத்தந்தது? ஆன்சர் அறுபத்தொன்பதாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், மரபு சார்ந்த எரிசக்தி வளத்திற்கு ஓர் உதாரணம். மரபு சார்ந்த எரிசக்தி வளத்திற்கு ஓர் உதாரணம். ஆன்சர் நிலக்கரி ஆற்றல். நெக்ஸ்ட் கொஸ்டின், எது உலகின் பழமையான மலைகளின் பிரதிபலிப்பு? எது உலகின் பழமையான மலைகளின் பிரதிபலிப்பு? ஆன்சர் ஆரவல்லி மலைத்தொடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தடுப்பு காவல் சட்டம். தடுப்பு காவல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தேசிய பாதுகாப்பு சட்டம். தேசிய பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தீவிரவாத தடுப்பு சட்டம். தீவிரவாத தடுப்பு சட்டம் ஆன்சர் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், உள்நாட்டு பாதுகாப்பு சட்டம். உள்நாட்டு பாதுகாப்பு சட்டம் ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பகுத்தறிவு மற்றும் தேசிய சிந்தனைகளை பரப்புரை செய்ய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அல் ஹிலால் பத்திரிகையை ஆரம்பித்தவர். பகுத்தறிவு மற்றும் தேசிய சிந்தனைகளை பரப்புரை செய்ய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அல் ஹிலால் பத்திரிகையை ஆரம்பித்தவர். Answer Maulana Abul Kalam Azad. Next question, அனைத்து வங்காள சட்ட மறுப்பு குழுவை உருவாக்கியவர். அனைத்து வங்காள சட்ட மறுப்பு குழுவை உருவாக்கியவர். Answer J M Sengupta. Next question, இந்திய அரசமைப்பின் முகப்புரை மற்றும் அரசு வழிகாட்டு நெறிமுறைகள் உள்ளடக்கிய சித்தாந்தமானது. இந்திய அரசமைப்பின் முகவுரை மற்றும் அரசு வழிகாட்டு நெறிமுறைகள் உள்ளடக்கிய சித்தாந்தமானது. ஆன்சர் சமத்துவவாதம். நெக்ஸ்ட் கொஸ்டின், மக்கள் நலன் தொடர்பான விதி. மக்கள் நலன் தொடர்பான விதி. ஆன்சர் ஆர்டிகல் முப்பத்தெட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தில் எதில் சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டது? ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தில் எதில் சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டது? ஆன்சர் உணவு, வேலை மற்றும் உற்பத்தி திறன். நெக்ஸ்ட் கொஸ்டின், உலக அமைதியை குறிக்கும் சுல் ஐ குல் என்ற கருத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? உலக அமைதியை குறிக்கும் சுல் ஐ குல் என்ற கருத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? Answer Akbar. Next question, Krebs சுழற்சி நடைபெறும் பகுதி. கிரெப்ஸ் சுழற்சி நடைபெறும் பகுதி. ஆன்சர் மைட்டோகாண்ட்ரியத்தின் மேட்ரிக்ஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஐஎன்சி மூன்றாவது மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யார்? ஐஎன்சி மூன்றாவது மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யார்? Answer Badruddin Tyabji. Next question, சங்க காலத்து சேரர்களை பற்றி குறிப்பிடும் நூல். சங்க காலத்து சேரர்களை பற்றி குறிப்பிடும் நூல். ஆன்சர் பதிற்று பத்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் பின்னலாடை உற்பத்தி அதிகம் உள்ள இடம். தமிழ்நாட்டில் பின்னலாடை உற்பத்தி அதிகம் உள்ள இடம். ஆன்சர் திருப்பூர்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், சுண்ணாம்பு நீரை பால் போல் மாற்றும் வாயு. சுண்ணாம்பு நீரை பால் போல் மாற்றும் வாயு. Answer carbon dioxide. Next question, இயற்கையான நானோ பொருள். இயற்கையான நானோ பொருள். ஆன்சர் மயிலிறகு. நெக்ஸ்ட் கொஸ்டின், விலங்கியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர். விலங்கியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர். Answer Aristotle. Next question, சுய உதவி குழுக்களுக்கு குறுநிதி அளிப்பது. சுய உதவி குழுக்களுக்கு குறுநிதி அளிப்பது. ஆன்சர் நபார்டு வங்கி. நபார்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மத்திய உள்நாட்டு நீர் போக்குவரத்து கழகத்தின் தலைமையகம். மத்திய உள்நாட்டு நீர் போக்குவரத்து கழகத்தின் தலைமையகம். ஆன்சர் கொல்கத்தா. நெக்ஸ்ட் கொஸ்டின், அதிக ஈரப்பதத்தினை தக்க வைக்கும் திறன் கொண்ட மண். அதிக ஈரப்பதத்தினை தக்க வைக்கும் திறன் கொண்ட மண். ஆன்சர் ரெகூர் மண். நெக்ஸ்ட் கொஸ்டின், வட்டப்பாறை நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள மாவட்டம். வட்டப்பாறை நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள மாவட்டம். ஆன்சர் கன்னியாகுமரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் நில எல்லையின் நீளம் எவ்வளவு? இந்தியாவின் நில எல்லையின் நீளம் எவ்வளவு? ஆன்சர் பதினைந்தாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர். நெக்ஸ்ட் கொஸ்டின், நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் யார்? நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் யார்? ஆன்சர் முதலாம் குமாரகுப்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய கட்டிடக்கலையின் தொட்டில் என்று வர்ணிக்கப்படுவது. இந்திய கட்டிடக்கலையின் தொட்டில் என்று வர்ணிக்கப்படுவது. ஆன்சர் ஐகோல். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிஜப்பூரில் ஆடில் சாகி பேரரசு யாரால் நிறுவப்பட்டது? பிஜப்பூரில் ஆடில் சாகி பேரரசு யாரால் நிறுவப்பட்டது? Answer Yusuf Adil Shah. Next question, Harappa நாகரிகத்தில் பயன்படுத்தப்படாத உலோகம். ஹரப்பா நாகரிகத்தில் பயன்படுத்தப்படாத உலோகம். ஆன்சர் இரும்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொதுமக்கள் குறைதீர்ப்பு இயக்குநரகம் அமைந்துள்ள இடம். பொதுமக்கள் குறைதீர்ப்பு இயக்குநரகம் அமைந்துள்ள இடம். ஆன்சர் அமைச்சரவை செயலகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், அடிப்படை உரிமைகளின் காவலன் எது? அடிப்படை உரிமைகளின் காவலன் எது? ஆன்சர் உச்ச நீதிமன்றம். நெக்ஸ்ட் கொஸ்டின், உணவு நுகர்வோர் விவகாரம் மற்றும் பொது விநியோக குழு. உணவு நுகர்வோர் விவகாரம் மற்றும் பொது விநியோக குழு. ஆன்சர் நிலைக்குழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த சட்ட திருத்தம் தொடக்க கல்வியை அடிப்படை உரிமையாக்குகிறது? எந்த சட்ட திருத்தம் தொடக்க கல்வியை அடிப்படை உரிமையாக்கிறது? ஆன்சர் எண்பத்தாறாவது சட்ட திருத்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பட்டங்களை ஒழித்தல் பற்றி கூறும் விதி. பட்டங்களை ஒழித்தல் பற்றி கூறும் விதி. ஆன்சர் ஆர்டிகல் பதினெட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தீண்டாமை ஒழித்தல் பற்றி கூறும் விதி. தீண்டாமை ஒழித்தல் பற்றி கூறும் விதி. ஆன்சர் ஆர்டிகல் பதினேழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜனனி சுரக்ஷா யோஜனா என்பது. ஜனனி சுரக்ஷா யோஜனா என்பது. ஆன்சர் மகப்பேறு பாதுகாப்பு திட்டம். நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த குழு இந்தியாவில் ஜிஎஸ்டியை முன்மொழிந்தது? எந்த குழு இந்தியாவில் ஜிஎஸ்டியை முன்மொழிந்தது? ஆன்சர் கெல்கர் பணிக்குழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், வேல வேத காலத்திற்கு திரும்புங்கள் என்று கூறியவர். வேத காலத்திற்கு திரும்புங்கள் என்று கூறியவர். ஆன்சர் தயானந்த சரஸ்வதி.
லாஸ்ட் கொஸ்டின், பிரிட்டன் மக்கள் அவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்தியர் யார்? பிரிட்டன் மக்கள் அவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்தியர் யார்? Answer Dadabhai Naoroji. Thank you.